இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் தோழர் எம் ராமச்சந்திரன் அவர்களே, சில காரணங்களால் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாது இருக்கின்ற எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக தொடர்ந்து இருந்து இந்த மாவட்டத்தின் செம்பட தளபதி தோழர் ரகுமை அவர்களே, அதேபோல் எனக்கு முன்பு பேசிய அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றத்தின் மாவட்ட செயலாளர் அருமை தோழர் ஆதில் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநகர செயலாளரும் ஏஐடிசியுடைய மாவட்ட துணைத் தலைவருமான சங்கரை அவர்களே, அதே போல இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்ற தெரு வியாபார சங்கத்தின் மாவட்ட தலைவர் தோழர் முபாரக் அவர்களே, மற்றும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற ஆட்டோ சங்க நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இந்த போராட்டம் என்பது தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே ஆட்டோ சங்கத்தால் நடத்தப்படுகிறது. இந்த போராட்டம் எதற்காக? 10 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டங்கள் என்பது இன்றைக்கு புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் ஒரு கோரிக்கை. இந்த சட்டம் என்பது கடந்த 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்கின்ற பிஜேபி அரசாங்கம் என்பது புதிய புதியதாக மோட்டார் வாகன சட்டத்தை திருத்தி இன்னைக்கு பல்வேறு தொழிலாளர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அவங்க வருங்காலங்களிலே இந்த போராட்டத்திற்கு எதற்கு வந்து கலந்து கொண்டால் என்ன பிரச்சனை ஏற்படும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மோட்டார் வாகன திருத்த சட்டத்தில் பல அம்சங்களை இன்றைக்கு மோடி அரசு கொண்டு வந்துள்ளது. அதை இந்த தொழிலாளர் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் ஓட்டுகின்ற பஜாஜ் ஆட்டோ, டிவிஎஸ் ஆட்டோ மற்ற கம்பெனிகளுடைய தயாரிப்புகளில ஆட்டோ நாம் வந்து இன்றைக்கு பயனாளர்களுக்கு ஓட்டிக் கொண்டிருக்கிறோம். இந்த புதிய வாகன சட்டத்திலே ஒரு அம்சமான கோரிக்கை ஒன்று குறிப்பிட்டப்பட்டுள்ளது. கோரிக்கை இல்ல, சட்டம். நாம் ஓட்டுகின்ற ஆட்டோ இப்போது நடைபாதையில எங்க இருந்தாலும் அந்த ஆட்டோவை நாம் பழுது நீக்குவதற்கு நிறுத்தி அந்த ஆட்டோவை பழுது நீக்குகிறோம். அது 2 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம் இருந்தாலும் சரி. ஆனா அந்த புதிய வாகன திருத்த சட்டத்திலே அந்த வண்டி பழுதாகிவிட்டால் அதற்கான ஷோரூம் எங்கிறது அங்குதான் எடுத்து சென்று அவரை சொல்லுகின்ற கட்டணத்தை தான் செலுத்த முடியும். அந்த அளவுக்கு இந்த சட்டத்தை திருத்தம் செய்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சாலை விபத்துகள் பல வாரங்கள் நடைபெறுகிறது. அது ஆட்டோவில் நடைபெறுகிறது, 4 சக்கர வாகனத்தில் நடைபெறுகிறது, 2 சக்கர வாகனத்தில் நடைபெறுகிறது. அது ஆட்டோ ஓட்டுநர்கள் என்றால், அதே போல் 4 சக்கர ஓட்டுநர் என்றால் விபத்துகள் நடந்த உடனே இது கடந்த காலங்களிலே எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும், சிஎஸ்ஆர் பதிவு செய்யப்பட்ட பின்பு அந்த வண்டியை அங்கு விட்டுவிட்டு இன்சூரன்ஸ் மூலமாக கிளைம் செய்துவிட்டு அந்த வண்டியை எடுத்து செல்வார்கள். ஆனா இன்னைக்கு சட்ட திருத்தத்தை மாத்தி 10 ஆண்டுகள் சிறை தண்டனை. அது எந்த ஆட்டோ ஓட்டினாலும் சரி, ஓட்டுனாலும் சரி, அந்த நம்பர் பதிவு செய்யப்பட்ட நம்பரை எடுத்துக்கொண்டு அதை கண்டுபிடித்த முன்பு 10 ஆண்டு சிறை தண்டனை அல்லது 7 லட்சம் அபராதம். இது எந்த தொழிலாளிக்கு தெரிகிறது? இது தெரிவதில்லை. ஆட்டோ ஓட்டுநர் ஏதோ ஓட்டிக்கிறோம், வாடகை வருது, நம்ம போறோம் வரோம்னு நினைக்கிறாங்க. இந்த சட்ட திருத்தத்தெல்லாம் எதிர்த்து நான் இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எங்க சங்கரையா பேசும்போது சொன்னாரு, ஆட்டோ தொழிலாளி என்பது சிரமப்பட வேண்டிய தொழிலாளி. காலையில 5 மணி இருந்து அடுத்த நாள் 5 மணி 6 மணி வரைக்கும் 24 மணி நேரமும் உறங்காமல், உறக்கம் இல்லாமல், ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு தொழிலாளி என்றால் அது ஆட்டோ தொழிலாளி. மற்ற தொழிற்சாலை நிறுவனங்களை பணிபுரியவர்கள் 8 மணி நேர வேலை, மற்ற தெருவோர வேலை செய்யறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் வேலை. ஆனா ஆட்டோ தொழிலாளிக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா 24 மணி நேரமும் பணிபுரிய தொழிலாளிகள் ஆட்டோ தொழிலாளர் மட்டுமே. அவசரத்திற்கு முபாரக்கு பேசும்போது ஆம்புலன்ஸ் வருகிறதோ இல்லையோ, ஆட்டோ முதல் வந்து நிற்கும். அவர்களை அழைத்து செல்வதற்கு மருத்துவமனைக்காகட்டும், பிரசவத்திற்காகவும் இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் வந்து ஆட்டோ தொழிலாளி இருக்கு. அதே போல இன்றைக்கு காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு ஆட்டோ சைடுல போன உடனே ஆன்லைன் அபராதம், அவருக்கே தெரியாத ஆன்லைன் அபராதம் என்னன்ற பல இடத்துல நான் வந்து சண்டை போட்டிருக்கேன். ஆட்டோ சங்கத்துக்கும் ஆட்டோ தொழிலாளர்களுக்கும் இல்ல மற்ற 2 சக்கர வாகனத்துக்கும் போலீஸ் சண்டை. ஏன்னா அவர் பாவம் நிறுத்திட்டு போயிடுவாரு வழி இல்லாம. உடனே வந்து காவல் அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கேஸ் போடணும் இந்த மாவட்டத்துல மாசத்துல, உடனே போன் நம்பர் எடுத்து அந்த நம்பர் பிடிச்சி போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருவாரு. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா 200-300 ரூபாய் அவன் தெரியாதே வந்து பாத்தீங்கன்னா ஃபைன் வரும். இது கொண்டு வந்த சட்டம் யாரு? மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசு. இதை நம்ம கண்டிக்க வேணாமா? இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா? இதையெல்லாம் முதல் வந்து தெரிஞ்சுக்கணும் தொழிலாளர்கள். அதே போல பல கேஸுங்க இன்னைக்கு போக போக கேஸ் போட்டு விட்டுருவாங்க ஆட்டோக்காரங்களுக்கு. அவன் சிக்கிற ஒரு நாளைக்கு கிடைக்கிறது 300 ரூபாய் 400 ரூபாய் கஷ்டப்படணும்னா இந்த வெயிலையும் மழையில நின்று அங்கங்க ஆட்டோ நின்று பேசஞ்சர் கூப்பிட்டு கூப்பிட்டு சம்பாதிக்கணும். அவங்க இடத்துல பணத்தை பிடிங்கிறாங்க கொஞ்சம் பேர் அதிகாரிங்க. இந்த நிலைமையெல்லாம் மாற்றப்பட வேண்டும். இன்னைக்கு ஓசூரிலே ஏறக்குறைய 40க்கும் மேற்பட்ட ஆட்டோ சங்கம் நாம் வைத்துள்ளோம். நாம் என்னாலும் ஒன்றாக அணிதிரண்டு நின்றால் இந்த ஒசூரிலே தம்பதிக்கும் வகையிலே நாம் போராட்டம் வழிநடத்த முடியும், போராட்டத்தை அமுல்படுத்த முடியும். அதனால் தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து நடத்தப்பட வேண்டும். அதே போல பல கோரிக்கை, 10 அம்ச கோரிக்கைகள், 10 அம்ச கோரிக்கை பல கோரிக்கைகள் உள்ளன. அது ஏற்கனவே நம்ம தொழிலாளர் தோழர் எனக்கு பின்பு பேசக்கூடிய இருக்கின்ற மாநில செயலாளர் ஆர்வம் அவர்கள் தெளிவாக உங்களுக்கு விரிவாக காட்டுவார். அதே போல பக்கத்து மாநிலத்திலே ஆட்சிக்கு வந்தபோது 5 ஆண்டுகளுக்கு முன்னால் ஜெகன்மோகன் ஆட்சிக்கு வந்தபோது அவர் ஒரு சட்டத்தை சலுகை அறிவித்தார். ஆட்டோ சங்க தொழிலாளர்கள் நலவாரியத்தை பதிவு பெற்ற தொழிலாளருக்கு எப்சி செய்கிற கட்டணமும் அதே போல வந்து 5000 ஊக்கத்தொகையை வழங்குகிறேன் என்று அறிவித்தார், 10,000. அதே போல பாண்டிச்சேரியிலும் அறிவித்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அறிவிக்கப்படவில்லை. ஏனால் நாமெல்லாம் ஓட்டு போட்டுதான் தமிழக அரசு வந்துள்ளது. கெட்டு போன அதிமுக அரசு வீட்டுக்கு அனுப்பது தொழிலாளர்கள் தான். இன்றைக்கு திமுக வந்து அதை அமுல்படுத்தவில்லை, அதையும் அமுல்படுத்த வேண்டும். அதே போல பல்வேறு கோரிக்கைகள் இன்றைக்கு இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறுகிறது. இந்த கோரிக்கை தமிழக அரசு கவனம் செலுத்தப்படவில்லை என்றால் தொடர்ந்து ஆட்டோ தொழிலாளர் ஒன்று சேர்த்து இந்த போராட்டம் என்பது தீவிரமடைந்து தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்து எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
மாநிலம் தழுவிய அளவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தோழர் மாரியப்பன் அவர்களே, எனக்கு முன்பாக இங்கே சிறப்புரையாற்றி வந்திருக்கிற தோழர் மாவட்ட செயலாளர் தோழர் எம்.கே. மாதையன் அவர்களே, மற்றும் இந்த தலைவர் முன்மொழிந்த அத்தனை பெயர்களையும் நான் மீண்டும் ஒரு முறை வழிமொழிந்து என்னுடைய நேரடியாக பேச்சுக்கு போய் நேரடியாக உரைக்கு போயிடுறேன். இந்த காலத்துடைய அருமை, வெயில் அதிகமாக இருக்கு. இந்த சூழ்நிலையில் நேரடியாக போவது என்பது சரியாக இருக்கின்ற முறையில் இப்போ குறிப்பாக இந்த ஆட்டோ தொழிலை பொறுத்த மட்டும் சாதாரணமா இந்த ஆட்டோ தொழிலுக்கு ஏன் இன்னைக்கு வந்திருக்காங்க? வேலை வாய்ப்பு என்பது இந்த அரசால வழங்க முடியாத சூழ்நிலையில ஒரு 3 லட்சம் ரூபாய் இருந்தா அதுல ஒரு மூலதனமா போட்டுட்டு பண்ணலாம். இல்ல யாராவது ஒரு மூலதனம் போட்டு ஆட்டோ ஓட்டினா ஆட்டோ விட்டாங்கன்னா அதுல ஒரு அதை வாடகைக்கு எடுத்து அவங்க ஓட்டுவதன் மூலமாக ஆட்டோ டிரைவரா இருக்காங்க. அப்ப தன்னுடைய வாழ்நிலையை பாதுகாப்பதற்கான முறையில வேலை வாய்ப்பு இல்லாத நிலையில இன்னைக்கு படிச்ச பல தோழர்கள் இங்க வந்திருக்கிறார்கள், ஆட்டோ ஓட்டுவதற்கு வந்திருக்காங்க. இப்ப பல தோழர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த தொழில் இன்றைக்கு இந்த அரசுக்கு குறிப்பாக போக்குவரத்து என்பது இந்த மாநிலத்தினுடைய மத்திய அரசினுடைய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பா இருக்கு. ஒரு மனிதனுடைய உடம்புல இந்த நாடி நரம்புகள்ல எப்படி போகுதோ அதே மாதிரி அந்த பொருளாதாரத்தினுடைய அத்தனை பாதைகளையும் இந்த போக்குவரத்து செய்து கொண்டிருக்கிறது. அது குறிப்பாக ஆட்டோ போக்குவரத்து. இப்ப நகரங்களுக்கு இடையே போகக்கூடிய அந்த பேருந்து இருக்கு. இந்த பேருந்துல காலையில 5 மணிக்கு அல்லது 4 மணிக்கு அந்த பேருந்து தொடங்குதுன்னு சொன்னா அந்த பேருந்துக்கு தேவையான ஆட்களை கிராமப்புறங்கள்லயோ அல்லது நகர்ப்புறங்கள்ல உள்ள உள்ள அந்த எக்ஸ்டென்ஷன் ஏரியால குடியிருப்பு பகுதியிலிருந்து கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படிங்கிறது யாரு அப்படின்னு சொன்னா இந்த ஆட்டோ தொழிலாளர்கள் தான். அப்ப போக்குவரத்துல மிகவும் முக்கியமான கேந்திரமான பாத்திரத்தை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ தொழிலாளி. இப்ப அந்த ஆட்டோ தொழிலாளியுடைய வாழ்நிலை எப்படி இருக்கு? எனக்கு முன்னால பேசின பல தோழர்கள் தலைவர்கள் இங்க பேசினாங்க. மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. மத்திய அரசு என்ன சட்டம் கொண்டு வந்திருக்கு? நேரடியாக அந்த சாலை போக்குவரத்துல இருக்கக்கூடிய யாருமே வந்து தனியார் அந்த வாகனத்தை இயக்க முடியாது. அந்த அளவிற்கு ஒரு மோசமான சட்டம். இந்த சட்டத்தின் மூலமாக இன்னைக்கு கடுமையான பாதிப்பு இன்னைக்கு யாருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா பெரும்பாலும் நடுத்தரமாக இருக்கக்கூடிய அந்த தொழிலாளர்கள், நடுத்தர வர்க்கமாக இருக்கக்கூடியவர்கள். இதை பயன்படுத்துறவங்களும் நடுத்தரமா இருக்கக்கூடியவங்க தான். இப்ப இந்த வாகன வரியை கூட்டிட்டாங்க. வாகன வரியை கூட்டின உடனே என்ன செய்வாங்க? இந்த ஆட்டோ கட்டணத்துல தான் அந்த அந்த வரியினுடைய சுமையை வைக்க முடியும். அப்ப இந்த ஆட்டோவை பயன்படுத்தக்கூடிய பயனாளிகள் தான் அந்த சுமையை சுமக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. அப்ப இந்த அரசு வரியை உயர்த்துவதன் மூலமாக பாதிக்கப்படக்கூடியது சாதாரண மக்கள், சாதாரண ஜனங்கள் தான். அப்ப இன்றைக்கு சாதாரண ஜனங்களை பாதிக்கக்கூடிய அந்த வரி விதிப்பை, சாலை அந்த வரி விதிப்பை திரும்ப பெற வேண்டும் அந்த தமிழக அரசு. மாதிரி மத்திய அரசு அதற்கான சட்டத்தை பல சட்டங்களை போட்டிருக்காங்க.
அது என்ன அப்படின்னா, ஓலாவையும் ஊபரையும் ஊக்கப்படுத்துற மாதிரியான சட்டம். அதாவது மொத்தமாக ஒரு பெரிய நிறுவனம் மட்டும்தான் இந்த பயணிகளை ஏற்றி செல்லுகிற இந்த தொழில இருக்க முடியும். அக்ரிகேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க தான் அதுல ஈடுபட முடியும். சாதாரண ஆட்டோ தொழில இருக்கிறவங்க ஈடுபட முடியாது. அப்ப நேரடியாக அவங்களே நேரடியாக பயணிகளோடு ஆன்லைன்ல தொடர்பு வைக்காங்க. தன்னுடைய பயண தேவைக்கு அவங்கள்ட்ட புக் பண்றாங்க. அப்ப இதை தடை செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னா சாதாரண ஜனங்களுக்கு பயன்படக்கூடிய அந்த அந்த ஆட்டோவை எல்லாருக்கும் சுலபமான, அதாவது சிக்கனமான அந்த செலவுல பயணம் பண்ணக்கூடிய அந்த ஏற்பாட்டை செய்யணும் அப்படின்னு சொன்னா அவனை தடை பண்ணா தான் பண்ண முடியும். இல்லை அப்படின்னு சொன்னா இவங்களுடைய உழைப்பும் சுரண்டப்படும். அவங்க பயண கட்டணத்துல 30% அவனை எடுத்துக்கிறான். ஒரே இடத்துல உட்கார்ந்துகிட்டு ஒரு சின்ன லேப்டாப்பை வச்சுக்கிட்டு ஆன்லைன் மூலமா 30% அந்த 100 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அதுல 35 ரூபாய் அந்த ஊபருக்கு கட்டணமா போயிருது, ஓலாவுக்கு கட்டணமா போயிருது. அப்ப நேரடியாக எங்களுடைய உழைப்பு, நாங்க கடினமாக உழைக்கிறோம், எங்களுடைய உழைப்பு என்பது சுரண்டப்படுகிறது. சுரண்டுவதற்கான வழிவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது மத்திய அரசு. அப்ப இதை நாங்கள் கண்டிக்கிறோம், இது இருக்கக்கூடாது. கேரளாவில் ஒரு முன்மாதிரியா செஞ்சிருக்காங்க, ஒரு செயலியை உருவாக்கியிருக்காங்க. அந்த செயலி மூலமாக யார் வேணாலும் அந்த செயலியில இந்த ஆட்டோ வேணும் அப்படின்னு சொல்லி புக் பண்ணாங்கன்னு சொன்னா அவங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்டோ நேரடியாக அவங்க போய் அவங்கள வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த பயணத்தை தேவையை அவங்க நிறைவு செய்ய முடியும். அதுவும் வந்து கட்டுப்படியான அந்த கட்டணத்துல, ரொம்ப சுலபமான கட்டணத்துல அவங்க ஈஸியா பயணம் பண்ண முடியும். இப்போ இருக்கிறதுலயே கிட்டத்தட்ட கேரளால பாத்தீங்கன்னா பயணம் பண்றதுல ஆட்டோ கட்டணம் மிகவும் குறைவு. அந்த ஆட்டோ ஒரே இடத்துல நிக்கிறதை விட அது ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இன்னும் குறைவான கட்டணத்தில் பயணிகளுக்கு பயன்படுத்த முடியும். அப்ப இன்னும் குறைவான கட்டணத்தில் பயன்படுத்தணும்னு சொன்னா இந்த அரசு என்ன செய்யணும்? ஒரு செயலியை, தமிழக அரசு ஒரு செயலியை உருவாக்க வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு AITC நாங்கள் கேட்கிறோம். ஒரு செயலியை உருவாக்குவதன் மூலம் இன்றைக்கு இந்த பயணிகளுக்கு, சாதாரண ஜனங்களுக்கும் இந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை குறைத்து அந்த தேவையான பயண தேவையை நிறைவு செய்வதற்கான சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் செயலியை உருவாக்கணும்னு சொல்றோம். ரெண்டாவது, எங்களுடைய வாழ்நிலை. நாங்க இதை நம்பி வேலைக்கு வந்துட்டோம். எங்களுக்கு ஒரு அதாவது உடல் ரீதியாக முடியாத நிலை ஏற்படுது, ஒரு மருத்துவ காரணங்கள்னால் நான் இன்னைக்கு வேலை செய்ய முடியாத நிலைமை ஏற்படுது. அப்ப எனக்கு அதற்கான பாதுகாப்பு வேண்டும். அப்ப அதுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? அதுக்கு ESI போடணும். அது யாரு எதுல இருந்து போடுறது? ESI என்பது ஏதோ மக்களுடைய வரி பணத்தில இருந்து வாங்கி அதுல இருந்து போடணும்னு நாங்க சொல்லவே இல்லை. எங்களுடைய அந்த ஒவ்வொரு ஆட்டோவும் பதிவு செய்கிற நேரத்துல, FC பண்ற நேரத்துல செஸ்ங்கிற பேர்ல பிடிக்கிறீங்க. அந்த பிடிக்கக்கூடிய தொகையின் ஒரு பகுதியை எங்களுக்கு ஒதுக்கணும்.
அதை ஒதுக்கி அதுல இருந்து இஎஸ்ஐங்கிற பேர்ல எங்களுக்கு ஒவ்வொரு பேர்லயும் தனித்தனியாக பதிவு செய்யணும். அந்த இஎஸ்ஐ அப்படிங்கிறது எம்ப்ளாயி ஸ்டேட் இன்சூரன்ஸ் ஸ்கீம் திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம். அது இன்னைக்கு இந்தியா முழுவதும் பல இடங்கள் இருக்கு. அந்த மருத்துவ சிகிச்சை நாங்கள் பெற முடியும். அது அறுவை சிகிச்சையிலிருந்து பெரிய சிகிச்சை வரைக்கும் நாங்கள் பெற முடியும். நாங்கள் லீவு விடுப்பு எடுத்தோம்னு சொன்னா அந்த விடுப்பிற்கான ஊதியத்தை அங்கிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் வேலை செய்ய முடியாத மருத்துவ காரணங்களால ஒரு காய்ச்சலோ மண்டியீடு ஏதோ ஏற்பட்டு ஒரு வாரமா வேலை செய்ய முடியலன்னு சொன்னா அந்த வேலை இல்லாத காலங்களுக்கான இழப்பீடை அந்த இஎஸ்ஐல இருந்து கொடுப்பாங்க. அப்ப இந்த பலன்லாம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க இஎஸ்ஐ போடு, வேற யாரும் காசு போட வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுடைய அந்த பணத்திலிருந்து அந்த வாரியத்திற்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியிலிருந்து போடுங்க அப்படிங்கிறத நாங்க கேட்கோம். பிஎஃப் வருங்கால வைப்பு நிதி, ஒரு நிரந்தரமாக இருக்கக்கூடிய தொழில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் வருங்கால வைப்பு நிதி இருக்கு. அந்த வருங்கால வைப்பு நிதி என்பது ஒரு சேமிப்பு. அந்த சேமிப்பு என்பது அவருடைய குடும்பத்திற்கான தேவையை நிறைவு செய்வதற்கான முறையில ஒரு திருமணம், முக்கியமான இது நடத்துறது, கல்வி, ஒரு மேஜரான செலவுகள் ஏற்படுது, அதிகமான குடும்ப தேவையினுடைய செலவுகள் ஏற்படுகிற போது அதுல இருந்து நான் கடன் வாங்கிக்கலாம். என்னுடைய சேமிப்பு தான். எவ்வளவு பணம் அரசாங்கம் போடுதோ அதுக்கு சமமா நானும் போடுவேன், எங்க பங்களிப்பையும் கொடுக்கலாம். அப்படி கொடுப்பதன் மூலம் அதன் மூலமாக இன்றைக்கு நிறைய அந்த வருங்கால வைப்பு நிதி சேமிப்பின் மூலமாக எங்களுடைய எதிர்காலம் என்பது அதற்கான ஒரு சேமிப்பாக இருக்கும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எங்களுடைய சேமிப்பு என்பது இந்த அரசு நிதியாக பயன்படும். அரசு மக்கள் நல திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய நிதியாக மாறும். நாங்கள் வெறுமனே சேமிப்பு என்று சொல்லுகிற போது எங்களுடைய நலன் மட்டுமில்ல, நாங்கள் சேமிக்கக்கூடிய நிதி என்பது அரசுக்கு இப்ப சாலை போடுவதற்கு, குடிநீர் வசதி, இப்படி மக்கள் நல திட்டங்களுக்கு பயன்படுத்துவதற்கான அரசின் நிதியாக அதை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு எங்களுடைய சேமிப்பு. அப்ப அந்த சேமிப்பை, அந்த சேமிப்பு பிஎஃப் வருங்கால வைப்பு நிதி பிடிங்கன்னு சொல்றோம். அப்படி பிடிக்கிற போது இப்ப இன்னைக்கு அந்த மாதிரியான பல வெல்ஃபேர், அதாவது இதே மாதிரி வருங்கால வைப்பு நிதி, நாங்கள் ஓய்வு பெறக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு தொகை, நாங்கள் இருப்பதற்கு குடியிருப்பதற்கு வீடு கிடையாது. அப்ப குடியிருப்பதற்கு வீடு கொடுக்க முடியுமா? இது அரசு கொடுக்கணும். ஒவ்வொருவரும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் என்பது கொடுக்க வேண்டிய இடத்துல இன்னைக்கு அரசு இருக்கு. அரசு கொடுக்கணும். கொடுத்தா தான் ஒரு தனி மனிதனுடைய அந்த வாழ்க்கை நிலைமை என்பது, அது இன்றைக்கு வாழ்க்கை நிலைமை என்பது ஒரு நல்ல முறையில ஒரு வாழ முடியும். அப்ப அப்படிப்பட்ட அது மட்டும் இல்ல, நம்ம தோழர்கள் பேசும்போது பல விஷயங்கள் சொன்னாங்க. இன்னைக்கு இதுக்கு போட்டியாக பைக் ரேபிடோன்னு சொல்லி ஒரு பைக், இந்த பைக் எங்க இருந்து போன் பண்ணாலும் இந்த ஓன் போர்டு, அதாவது இந்த ரேபிடோங்கிறது உண்மையிலேயே டாக்ஸியா பயன்படுத்தினான்னு சொன்னா அது டாக்ஸிக்கான அந்த உரிமத்தை பெற்றிருக்கணும் அந்த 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 பைக்கு. ஆனா அதற்கான உரிமத்தை அவர்கள் பெறவில்லை. ஓன் போர்டை வைத்துக் கொண்டு ரேபிடோல பதிவு பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அந்த ரேபிடோ பைக் மூலமாக அவங்க எங்க வேணாலும் பயணம் பண்ணலாம். ஒரு நபரை ஏத்திட்டு போறதுக்கு ரைட்டு சரி, ஆனா ஒரு நபரை ஏத்திட்டு போறதுக்கான அந்த வருமானம் கிடைக்க வேண்டியது யாருக்கு? இந்த ஆட்டோவுக்கு. இந்த ஆட்டோ கிடைக்கிறது மூலமா அரசுக்கு தான் வருமானம் கிடைக்கும். அப்ப அரசுக்கு வருமானம் கிடைக்கக்கூடியது யாரோ ஒரு ரேபிடோ இருக்க, ரேபிடோவோ ஊபரோ ஓலாவோ அவன் எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கான். அப்ப இந்த அரசுக்கு அவன் கணக்கு கொடுக்கானான்னு சொன்னா எந்த கணக்கும் அவன்கிட்ட இருந்து எவ்வளவு போகுது எவ்வளவு வருது யாருக்கும் தெரியாது. ஊபரோ ஓலாவோ அல்லது ரேபிடோ டாக்ஸியோ ரேபிடோ அந்த ஆட்டோ அந்த பைக்கோ அந்த ரேபிடோ அந்த வாகனமோ செலுத்தக்கூடிய அந்த வரக்கூடிய வருமானத்துக்கு எந்த அளவிற்கு இந்த அரசுக்கு வருமானம் செலுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது, தெரியாது. ஆனால் ஆட்டோ ஓட்டுநர்கள் நாங்கள் வாங்கக்கூடிய அத்தியாவசிய பொருள்கள் இருந்து தொடங்கி அத்தனை பொருள்களுக்கு நாங்க வந்து இன்னைக்கு இந்த ஜிஎஸ்டிங்கிற பேர்ல நாங்க செலுத்திக்கிட்டு இருக்கோம். அப்ப இப்படிப்பட்ட இந்த ஆட்டோ ஓட்டுநர்களுடைய அந்த வாழ்நிலையை நல்ல நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னைக்கு இந்த அரசு பல்வேறு வகையில் எங்களுக்கு உதவி பண்ணணும். நான் குறைந்த கட்டணம் வாங்கணும் உண்மைதான். ஆனால் அதற்கான நீ பெட்ரோல் டீசல் விலை உயர்வு 10 வருஷத்துக்கு முன்னால என்ன பெட்ரோல் விலை வச்சுச்சு, அன்னைக்கு 50 ரூபாய் இருந்த பெட்ரோல் இன்னைக்கு 100 ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. அன்னைக்கு 40 ரூபாய் இருந்த டீசல் விலை இன்னைக்கு 90 ரூபாய்க்கு மேல போயிருச்சு. இந்த மாதிரி கேஸ் விலை என்ன எந்த அளவுக்கு அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு அதுல இருந்து ஒரு மடங்கு கூடிருச்சு. அப்ப இப்ப எல்லாம் அதிகப்பட்டுக்கிட்டே போகுது. ஒரு பக்கம் இன்னைக்கு அந்த கிரீன், அதாவது பசுமை புரட்சி என்ற பேர்ல இன்னைக்கு அந்த எரிபொருளுடைய அந்த வெளியீடு காரணமாக புவி வெப்பமயமாகக்கூடிய சூழ்நிலை பண்ணிக்கலாம். ஓசூர்ல இவ்வளவு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த வெயிலுக்கு என்ன காரணம்? இந்த வெயிலுக்கான காரணம் என்பது வாகனத்திலிருந்து வெளியாகக்கூடிய புகை, அது வெளியிடக்கூடிய அந்த நச்சு புகையின் காரணமாக ஓசோன் படலத்தில் ஓட்டம் விழுந்து அதிகமா வெப்ப சக்தி அதிகமா வந்துட்டு இருக்கு, குளிர் அதிகமா இருக்கு. அப்ப இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது சிஎன்ஜியா மாறணும், எலக்ட்ரிக் வெஹிக்கிளா மாறணும். அப்ப இப்படி எல்லாம் மாறணும் அப்படின்னு சொன்னா அரசுடைய உதவி என்பது எங்களுக்கு தேவை. அரசுடைய உதவி என்பது கொடுப்பதன் மூலமாக இந்த நாட்டினுடைய சுற்றுப்புற சூழலையும் பாதுகாக்க முடியும், சீதோஷ நிலையும் பாதுகாக்க முடியும். எங்களுடைய வாழ்நிலை என்பது நாங்கள் மட்டுமல்ல, எங்களை சார்ந்த ஒரு குடும்பம் இருக்கிறது, எங்களுடைய குழந்தைகள் இருக்கிறார்கள், எங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் இருக்கிறது. அதற்கெல்லாம் இந்த அரசு ஒரு எங்களையும் ஒரு மனிதநேயத்தோடு பார்க்க வேண்டும், எங்களையும் மனிதனாக பார்க்க வேண்டும், எங்களையும் மனிதனாக பார்க்கக்கூடிய அந்த நிலைமை என்பது ஏற்பட வேண்டும். காவல்துறையினர் நடந்து கொள்கிற அந்த முறையை பற்றி நம்ம தோழர்கள் பேசினார்கள். நாங்களும் மனிதர்கள் தான்.
நாங்கள் உங்களுக்கு பல்வேறு வகைகளிலே நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு சமூக விரோதியை காணவில்லை என்று சொன்னால் முதல்ல நீங்க வந்து விசாரிக்கிறது எங்கள்கிட்ட தான். நாங்க தான் உங்களுக்கு தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு சமூக விரோத செயல் நடக்கிறது என்று சொன்னால் அதை எங்களிடம் வந்துதான் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த ஆட்டோ ஓட்டுநர்களோடு நீங்கள் எந்த அளவிற்கு உறவு நிலையை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனித நேயத்தோடு எங்களோடு பழகுங்கள். தேவையில்லாத அபராதத்தை விதிப்பதன் மூலம் எங்களுடைய உழைப்பு, நாங்கள் கடினமாக உழைத்த உழைப்பு ஒரு அபராத தொகையாக போகிறது. அப்படி அபராதம் வசூல் பண்ணணும்னு சொல்லி எந்த சட்டமும் சொல்லல. ஆனால் தேவையில்லாத அபராதம் மூலமாக எங்களை தண்டிக்கின்ற போக்கு என்பது அது மாற வேண்டும். மாறவில்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும், தொடரும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வெல்லட்டும், வெல்லட்டும். ஏஐடிசி நடத்துகின்ற 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறுகின்ற மாநில தழுவிய போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். திரும்ப பேரு, திரும்ப பேரு. மோடி அரசு திரும்ப பேரு. புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பேரு, திரும்ப பேரு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஓட்டுநர்களை கொலை குற்றவாளியாக, ஓட்டுநர்களை கொலை குற்றவாளியாக சட்டத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். ஓட்டுநர்கள் கொலை குற்றவாளியாக அங்கீகரிக்கிற சட்டத்தை ரத்து செய், ரத்து செய். வழங்கிடு, வழங்கிடு. அமைப்பு சாரா நலவாரிய பதிவு செய்த தொழிலாளிக்கு ESI PF வழங்கிடு, வழங்கிடு. தடை செய், தடை செய். ஊபர் ஓலா ஆட்டோவை தடை செய்.